ஓம் சாந்தி.
थोड़े समय पहले मेरा बाप शरीर छोड़ा, तो मैं मेरे आंसू नहीं ठहरते।
ருக்மணி தாதிஜி அவர்களினுடைய வகுப்பு. சிறிது நாட்களுக்கு முன்தான் எனது அப்பா சரீரத்தை விட்டார்.
जो किसी को मैं देखती थी अपने बाप के साथ, तो मैं वो सहन नहीं कर सकती थी।
எனக்கு கண்களிலிருந்து கண்ணீர் நிற்கவே இல்லை.
मेरा बाप कहाँ, मैं अपने बाप को तो कैसे जाऊँ।
யாரையாவது அவர்களுடைய அப்பாவோடு பார்த்தேன் என்றால் என்னால் அதை பொறுத்து கொள்ள முடிவதில்லை.
कोई मुझे कहता था चलो कोई फंक्शन है, कोई इधर घूमने चलो, मैं कहती थी जब मेरा बाप आएगा मैं अपने बाप के साथ जाऊँ।
எனது தந்தை எங்கே என்ற ஃபீலிங் வந்துவிடும். என்னுடைய அப்பாவோடு நான் எப்படி போவது? யாராவது என்னிடம் வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகலாம் வா, எங்காவது வெளியில் சென்று வரலாம் வா என்று அழைத்தால் என்னுடைய அப்பா எப்போது வருவாரோ அப்போதுதான் நான் என்னுடைய அப்பாவோடு போவேன் என்று கூறுவேன்.
तो बाबा ने फिर मुझे दूसरे दिन के लिए निमंत्रण दिया कि कल सुबह दस बजे आना, मेरे साथ आके ब्रेकफास्ट करना। वो ब्रेकफास्ट जैसे का अभी तक भी मेरे मुख में है। और मुझे बाप का संबंध जैसे कि मिल गया और मैंने फील करती थी तो जो बाप मेरा गया था वो बाप,
அடுத்த நாள் பாபா என்னை நாளை காலை பத்து மணிக்கு வந்து என்னுடன் அமர்ந்து காலை உணவு உண்ண வா என அழைத்தார்.
और उसी दिन बाबा ने मेरे को ब्रेकफास्ट के बाद बैठ के ज्ञान समझाया कि बाबा ने डायरेक्ट।
அந்த காலை உணவின் அனுபவம் இன்று கூட உள்ளது. எனக்கு அப்பாவின் சம்பந்தம் கிடைத்துவிட்டது.
इतना बाबा का बड़ा एक अच्छा तरीका था, कुछ भी होता था और बाबा को मालूम पड़ता था, न्यूज़ मिलती थी तो आज ये हुआ, आज वो हुआ, आज ये, तो बाबा उसी टाइम कुछ नहीं कहते थे।
எந்த அப்பா சென்று விட்டாரோ அந்த அப்பா எனக்கு கிடைத்து விட்டார் என்ற உணர்வு வந்துவிட்டது. அன்றைய தினமே பாபா எனக்கு காலை உணவுக்கு பின் ஞானத்தை நேரடியாக புரிய வைத்தார்.
रात्रि का जो क्लास होता था ना, उस क्लास में बाबा कहते थे कोई से कोई ऐसी गलती हुई है जो ज्ञान के विरुद्ध है, वाचा से या कर्मना से या मनसा से, जो किसी से भूल हुई है तो हाथ खड़ा।
பாபாவுடையது இது மிக நல்ல மெத்தடாக இருந்தது. என்ன நடந்தாலும் இங்கே இது நடந்தது, அங்கே அது நடந்தது என்ற நியூஸ் பாபாவுக்கு கிடைத்தாலும் அதே நேரத்தில் பாபா அதெல்லாம் எதையுமே சொல்ல மாட்டார். ராத்திரி கிளாஸ் நடக்கும் அல்லவா, அந்த வகுப்பில் யாருக்காவது யார் மூலமாகவாது ஞானத்திற்கு எதிராக ஏதாவது தவறு நடந்ததா?
तो उस सभा के बीच में बाबा हाथ खड़ा कराते। फिर अगर कोई लज्जा के मारे या दे अपमान के मारे सच नहीं बताते थे तो बाबा का दूसरा प्रश्न उठता था, अच्छा जिसने, परंतु बाबा उसी टाइम कुछ नहीं कहते।
சொல் மூலமாக, செயல் மூலமாக அல்லது மனதின் மூலமாக எதன் மூலமாக தவறு நடந்திருந்தாலும் கையை உயர்த்துங்கள் என்று கூறுவார்.
रात्रि का जो क्लास होता था ना, उस क्लास में बाबा कहते थे कोई से कोई ऐसी गलती हुई है जो ज्ञान के विरुद्ध है, वाचा से या कर्मना से या मनसा से, जो किसी से भूल हुई है तो हाथ खड़ा करो।
அந்த சபைக்கு நடுவில் கையை உயர்த்த வைப்பார். ஒருவேளை வெட்கத்தின் காரணமாக அல்லது தேக அபிமானத்தின் காரணமாக உண்மையை கூறவில்லை எனில் பாபாவுடைய அடுத்த கேள்வி வரும்.
तो उस सभा के बीच में बाबा हाथ खड़ा कराते थे।
அதாவது அந்த தவறை யார் பார்த்தார்களோ அல்லது கேட்டார்களோ அவர்கள் கையை உயர்த்துங்கள் என கூறுவார்.
फिर अगर कोई लज्जा के मारे या दे अपमान के मारे सच नहीं बताते थे तो बाबा का दूसरा प्रश्न उठता था, अच्छा जिन्होंने देखा सुना हो ना तो वो हाथ खड़ा करे।
குழுவில் பார்ப்பவர்கள் அல்லது கேட்பவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள் அல்லவா? ஒருவேளை அவர்கள் கையை உயர்த்தி, பாபா இவர்கள் சத்தமாக பேசிக்கொண்டிருந்ததை பார்த்தேன், அல்லது இவர்கள் இந்த தவறை செய்தார்கள், அதை நான் பார்த்தேன் என்று சொன்னார்கள் என்றால் நேச்சுரலாக தேக அபிமானம் கீழே இறங்கிவிட்டது.
तो संगठन में देखने सुनने वाले तो होंगे ना, तो वो जब हाथ खड़ा करते और वो बताते थे तो बाबा मैंने देखा इन्हों का आपस में कहा का आवाज था, मैंने देखा ये गलती की, तो नेचुरल दे अब मान तो उतरा और बॉडी से नीचे होता ना, तो इस कारण से वो जब सच बता देते थे बाबा को कि बाबा समझा करते और कुछ भी नहीं करता था।
அவர்களுக்கு தலை குனிவு ஏற்படும் அல்லவா? இதன் காரணமாக பெரும்பாலும் உண்மையை சொல்லிவிடும்போது பாபா அதை புரிய வைத்து விடுவார். இவ்விதமாக என்ன தவறுகள் நடந்தாலும் பாபா இதுபோல் அன்பாக புரிய வைப்பார்.
इससे हमारी जो गलतियां ऐसे बाबा प्यार से समझाते थे, तो फिर हमारे से वो गलतियां नहीं होती।
பிறகு எங்கள் மூலமாக அந்த தவறுகள் நடக்கவே நடக்காது. ஓம் சாந்தி.